வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மகர ராசி மாசி மாத ராசி பலன்கள் 2026 இல் மகர ராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் கிரகங்கள் மாற்றம் பெற்று அமர்ந்திருப்பதால் எத்தகையான நற்பலன்களை பெறப்போகிறீர்கள் என்பதை பார்ப்பது தான் இந்த பதிவு. கிரகங்கள் தருகின்ற பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக எதையாவது செய்தால் அது பெரிதளவு வெற்றியை கொடுக்காமல் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தேவையில்லாத பிரச்சனைகளும் தரும் என்பதினால் இந்த சந்திராஷ்டம நாட்களை இந்த நாளில் பொறுமை நிதானத்துடன் இருந்தால் எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறலாம் என்பதற்காக சொல்லக்கூடியது தான். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 2ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 மாசி மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7:40 சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 4ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 மாசி மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை பகல் 2:07 கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் மாற்றம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மகர ராசியான உங்களுக்கு ஜென்ம ராசியில், அதாவது உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பது கோபத்தை குறைக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் அவசரமாக செய்ய வேண்டும், வேகமாக செய்ய வேண்டும். உங்களுடைய அவசரமும் வேகமும் சில நேரங்களில் உங்களுக்கு பொருள் நஷ்டத்தை கொடுத்துவிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் என்பவர் ஒரு வேகமான கிரகம். அதிவேகமாக செயல்படுவதால் பெரிய நன்மைகள் எதுவும் வராது. அதுவும் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார் என்றால் 100% கோபத்தையும் மற்றவர்களால் உங்களுக்கு சில பிரச்சனைகளும் வரும். அதை நீங்கள் உங்களுடைய பொறுமையை கையாண்டு அதை விலக்கி வைப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். ராசிக்கு இரண்டில் சுக்கிரன், புதன், சூரியன், ராகு. சூரியனுடன் ராகுவுடன் சூரிய பகவான் இணைந்திருப்பதால் மறைமுக எதிரிகளும் எதிர்ப்புகளும் இம்மாதத்தில் உங்களுக்கு தெரிவார்கள். இவர்கள்தான் இவ்வளவு நாளாக உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்திருந்தார்கள் என்பதை நீங்கள் உணர முடியும். காரணம், சூரிய பகவான் என்பவர் ஒளி கிரகம். ராகுவுடன் இணைவதனால் இதனால் வரைக்கும் உங்களுக்கு மறைமுக எதிரிகளாக இருந்தால் அவர்களை கண்டறிந்து அவர்களிடமிருந்து விலகுவது நல்லது. நீங்கள் சண்டை போடுறது, போட்டி போடுறது நிறைய செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. பல வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்கக்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு இருந்தால் உங்களால் ஜெயிக்க முடியாதுங்களே. என்றைக்குமே வந்து எதிரிங்கிட்ட வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை தேடணும். மகர ராசிக்காரங்க வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டீங்க. எது பேசினாலும் அதை பற்றியே ஒரு வார கணக்கில் பேசிக்கிட்டு இருப்பீங்க. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாக்கா உங்களுடைய கோபமோ ஆத்திரமோ, நீங்கள் நல்லது தான் செய்திருப்பீங்க, ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு கெடுதல் செய்யலாம். அவங்க கெட்டவங்கன்னு நீங்கள் நினச்சி விட்டு விலகிட்டாவே உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அவங்கள பற்றி பேசிக்கிட்டு மன கஷ்டப்படாதீங்க, பொறுமையாக செயல்படுங்க, நல்லதே நடக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் ஏழரை சனியிலிருந்து விலகி நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில், முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இருக்கிறார். அவரால் முடிந்த அளவுக்கு வருகின்ற பாதகங்களை தடுத்து உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து வக்கரம் பெற்று 6ஆம் இடத்தில் இருக்கிறார். நோயாளிகளாக இருக்கலாம், கடனாளிகளாக இருக்கலாம், எதிரிகளும் எதிர்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு பலமாக இருக்கும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றுவிட்டால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை பெறலாம். அதிர்ஷ்டம் சொல்லக்கூடாது, யோகம் சொல்லக்கூடாது. அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் யோக தசாவாக இருந்தால் அதிர்ஷ்டசாலி தான், யோகசாலி தான். தசா சரியில்லாத இருக்கிறவங்களுக்கு வந்து யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டாக்கா என்னமோ சொல்கிறாங்க, என்னமோ நடக்குதுன்னு மன சஞ்சலம் வேணாம். யோக தசாவாக இருந்தால் குரு வக்கர நிவர்த்தி பெற்று அமர்ந்தவுடன் யோகங்களுக்கு குறைவு இருக்காது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். மிகவும் கவனமாக இருக்கணும். காரணம், 8ஆம் இடம் என்பது மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய ஸ்தானம் கிடையாது.
எட்டாம் இடத்தில் சந்திர பகவானே அமர்ந்தாலும் 2.25 நாட்கள் மனம் ஒரு நிலையில் செயல்படாது. குழப்பங்களும் பிரச்சனைகளும் மன சஞ்சலங்களும் வந்துக்கிட்டே இருக்கும். எட்டில் கேது இருக்கிறார் என்றால் மறைமுகமாக இதனால் வரைக்கும் இருந்த எதிரிகளையும், இல்லைன்னு கேட்டிங்களன்னாக்கா உங்களுக்கு தொழிலில் இருந்த போட்டி போராம எதிர்ப்புகளையும் கண்டறியலாம். உடலிலும் தேவையில்லாத சில நேரங்களில் சில நோய்கள் வந்து போகும். மருத்துவர்கிட்ட போனீங்கன்னாக்கா பெருசாக சொல்லி பயங்காட்டிடுவார். பயப்படாதீங்க. ராகு கேதுக்கள் வந்து இதே 2026 குரு பகவான் பயிற்சி பெறும்போது சில நாட்களிலே அவரும் பயிற்சி பெற்றார்னாக்கா அப்பயாவது நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கன்னாக்கா அப்போ கூட நல்லது இல்லை. ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். இப்போதைக்கு சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் உங்களுக்கு உயர்ந்த இடத்திலிருந்து நற்பலன்களை தர முடியும். ஜாதக பலத்தை பொறுத்து அது அளவான நற்பலன்களா அளவுக்கு அதிகமான நற்பலன்களா என்பதை முடிவு செய்ய முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு தொடர் தோல்வியும் கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் அனுபவித்த காலங்கள் முற்றிலும் மாறுபட்டு முடிந்த அளவுக்கு சனி பகவான் உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வார். குரு பலம் வந்தால் இன்னும் உங்களுக்கு ஏன பலம் வந்துடும். அதுக்கப்புறம் எல்லா வகையிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். மற்ற ராகு கேதுக்களை பொறுத்த வரையில் தசா நல்ல நிலையில் இருந்தால் அவர்களால் ஒன்றும் பண்ண முடியாது. தசா சரியில்லாதவங்க தான் சில பிரச்சனைகளை சிக்கி தவிக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நற்பலன்கள் கிடைக்காமல் தடைப்பட்டு இருக்கிறது என்றால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி வந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது, நற்பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.